முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்ன மைதிலி இது, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், அபி வீட்டுக்காரனை பற்றி எந்த தகவலுமே தெரியலையே. இப்போது என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு வழி சொல்லேன். எனக்கும் ஒன்றும் புரியல தான். சரி வாங்க, நடந்த எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லுவோம். அம்மா ஏதாவது சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சோர்ந்து வந்து இறங்க அவர்களுக்காகவே காத்திருந்த திலகா வேகமாய் ஓடி வர, என்னடி அபி வீட்டுக்காரரை பார்த்தீங்களா? இல்லைம்மா, அவரை பார்க்க முடியல. என்னடி சொல்கிற? ஆமாம்மா, நீங்கள் சொன்ன அட்ரஸில் அக்கா வீட்டுக்காரர் இல்லைம்மா. ஏன், என்னாச்சு? நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் விசாரிச்சிட்டோம், அவரை பற்றி யாருக்குமே தெரியலை. என்னடி இது இப்படி சொல்கிற? ஏதாவது நல்ல செய்தியோடு வருவீங்கன்னு நினச்சேன், இப்படி சொல்கிறீங்க. அம்மா, அவரை பற்றி யாருக்குமே தெரியல, நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் விசாரிச்சிட்டோம். சரி, அவரோட ஃபோட்டோ ஏதாவது இருக்கா? இல்லடி, அபி வீட்டுக்காரன் ஃபோட்டோ எதுவுமே இல்லை. அக்காவோட கல்யாண ஃபோட்டோ ஏதாவது உன்கிட்ட இருக்கா? என்கிட்ட ஏதுடி, நாம தான் கல்யாணத்துக்கே போகலையே. அக்கா கிட்ட இருக்குமா? அவள் இங்கே கிளம்பி வரும்போது வெறும் கையோட தானே வந்தா. அவகிட்ட அவன் ஃபோட்டோ எதுவும் இல்லை. என்னம்மா இது, எல்லா வழியிலையும் ஒரே லாக்காக இருக்குது. இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? கடவுள் மனசு வச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த கடவுள் தான் மனசு வைக்கணும். நாங்கள் போய் அக்கா வீட்டுக்காரரை பற்றி விசாரித்ததை அக்கா கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. நான் ஏண்டி சொல்ல போகிறேன்? சொன்னால் அவள் என்கிட்ட சண்டை தான் போடுவா. அதுக்கு மேலே உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் வேறு வேணையே வேணாம். நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிக்காதீங்க. நாங்கள் ஏம்மா சொல்ல போகிறோம்? நாங்கள் சொன்னாலும் எங்களுக்கும் திட்டு தான் விழும். மறுநாள் அபி வழக்கம் போல் வேலைக்கு கிளம்ப ஆஃபீஸில் விவேக் கௌதமிடம், ஏன் கௌதம், நாம் இந்த கம்பெனியை வாங்கி இது முதல் பொங்கல், பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவ் விட போகிற? எத்தனை நாள் விடலாம்னு நீயே சொல்லு விவேக். வியாழக்கிழமை பொங்கல் வருது. வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் லீவ் விட்டுட்டா ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் லீவு. ஊருக்கு போகிறவங்க எல்லாம் சந்தோஷமாக போயிட்டு வருவாங்க, அப்போது விட்டுடலாம்.
நிஜமாவா மச்சான் சொல்கிற? உண்மையாக தான் சொல்கிறேன். நமக்கு தான் குடும்பம் குழந்த எதுவுமே இல்லை. ஒண்டி கட்டியாக பரதேசி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களாவது சந்தோஷமாக போயிட்டு வரட்டுமே. அவியை பார்த்துக்கிட்டே கௌதம் சொல்ல அவி அமைதியாய் தலை கவிழ்ந்தாள். ஏண்டா? அடப்போ விவேக், என்ன சொன்னாலும் சிலரோட கல் மனசு மாறவே மாறாது. சரி, இந்த பேச்சை இதோட விடு. அப்போது போகி அன்னைக்கு சின்னதாக ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிடலாமா? தாராளமாக பண்ணலாம். உனக்கு என்ன தோணுதோ அதை செய். அதோட அன்னைக்கு எல்லாரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வர சொல்லிடவா? டேய், நான் தான் சொல்லிட்டேன்ல, உனக்கு என்ன தோணுதோ அதை தாராளமாக செய். Thank you மச்சான். ஆனால் ஒன்று, 2 நாளில் எந்த வேலையும் பெண்டிங் இருக்கக்கூடாது. சீக்கிரம் எல்லாத்தையும் முடிக்கணும். அதையும் சொல்லிடு. அதை நான் பார்த்துக்கிறேன். 2 நாட்களும் பொங்கல் விசேஷத்திற்காக எல்லாரும் அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்க அபியின் வரவிற்காக வேலை முடித்து காத்திருந்தாள் மாலதி. ஹே அபி! அட சொல்லு மாலதி, நீ இன்னும் கிளம்பலையா? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காகவா? என்ன விஷயம்? வர வர நீ எம்டி சார் ரூமுக்கு போன பிறகு உன்னை பார்க்கவே முடியல. லஞ்சுக்கும் வரமாட்ற. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாலதி. அப்படித்தான் சொல்லிக்கிட்டே புஷ்பாவும் வர. என்ன புஷ்பா மேடம், நீங்களும் அப்படியே சொல்கிறீங்க? பின்ன என்ன, நீ எம்டி சார் ரூமுக்கு போன பிறகு உன்கிட்ட பேசவும் முடியல, உன்னை பார்க்கவும் முடியல. முன்னெல்லாம் லஞ்சிலையாவது ஏதாவது பேசுவோம். இப்போ ஏதாவது பேசலான்னு பார்த்தா ஒரு பக்கம் விவேக் சார், இன்னொரு பக்கம் எம்டி சார். அப்புறம் எங்கே உங்ககிட்ட பேசுறது? சாயந்தரம் நாங்கள் கிளம்புன பிறகு தான் நீ வர. என்ன பண்ணுறது, வேலை ஹெவியாக இருக்குது. சரி, இந்த வருஷம் பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பராக இருக்கும் போல இருக்கு புஷ்பா சொல்ல. நானும் அதையே தான் நினச்சேன் மாலதி, நீயும் அதையே தான் சொல்கிற. ஆமாம், நாளைக்கு நீ என்ன ட்ரெஸ் போட போகிற அபி? நானா? இன்னும் எதுவும் சூஸ் பண்ணலையே. ஏன் அப்படி சொல்கிற? அழகா சாரி கட்டிக்கிட்டு வா, உனக்கு சூப்பராக இருக்கும். சாரியா? ஃபுல் டே எப்படி சாரி கட்டிக்கிட்டு? கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நாளைக்கு வேலையும் ஹெவியாக இருக்காது. நீ சாரியே கட்டிக்கிட்டு வா. புஷ்மா மேடம் நீங்கள்? நான் சாரி தான்ப்பா. சரி, நீ என்ன ட்ரெஸ் போட போகிற மாலதி? நானும் புடவை தான் கட்ட போகிறேன். மூவரும் பேசிக்கொண்டே படிக்கட்டில் இறங்க அதற்குள் அபிக்காக விஷ்ணு வந்து காத்திருந்தான். அபி காரில் ஏறிவிட, சரி அபி, நாங்கள் கிளம்புறோம் பாய் சொல்லிவிட்டு ஒரு பக்கம் மாலதியும் ஒரு பக்கம் புஷ்பாவும் கிளம்ப என்னத்தான் நேற்று நீங்களும் மைத்திலியும் எங்கே போயிருந்தீங்க? காலையிலேருந்து உங்களை நான் பார்க்கவே இல்லை. அது என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போயிருந்தேன். கடைசியில் அந்த வீணா போனவன் எங்கே போனானே தெரியல. யாருக்குமே அவனை பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியல. என்னத்தா சொல்கிறீங்க? ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க, ஃபோன் நம்பர் கூடவா இல்லை? இல்லையே, இருந்திருந்தா ஃபோனில் பேசியிருப்பேனே. அதுக்கு எதுக்கு மைத்திலியை கூட்டிக்கிட்டு போனீங்க? அது சும்மா கம்பெனிக்காக கூட்டிக்கிட்டு போனேன். கடைசியில் அவனை பார்க்கவே முடியல. அதன் பிறகு அபி எதுவும் பேசவில்லை. வீட்டிற்கு வந்த அபி, அம்மா நாளைக்கு எங்கள் ஆஃபீஸில் பொங்கல் செலப்ரேஷன், சாரி கட்டணும். கட்டிக்கோ அபி. எந்த புடவை கட்டுறது? அக்கா, அத்தான் அன்னைக்கு கடையில் வாங்கி கொடுத்தாருல்ல, அதை கட்டிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அந்த புடவையா? அதுக்கு ப்ளவுஸு அதெல்லாம் அம்மா தச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. நாளைக்கு நீங்கள் அதை தான் கட்டுறீங்க. சரி மைதிலி. அம்மா நாளைக்கு உங்கள் ஆஃபீஸில் பொங்கல் செலப்ரேஷனா? ஆமாண்டா தங்கம். அப்போது என்னையும் கூட்டிக்கிட்டு போகிறீங்களா? நீ வேணாம் செல்லம், அம்மாவுக்கு 4 டேஸ் கண்டினியூவாக லீவ் வரும். அந்த 4 டேஸும் அம்மா உன் கூடவே இருப்பேன், ஓகேவா? ஏன் அபி, பொங்கல் செலப்ரேஷன் தானே, அவனையும் கூட்டிக்கிட்டு போனால் என்ன? இல்லைம்மா, அது சரியாக வராது, அவன் வேண்டாம். மறுநாள் காலை திலகா அபி ரூமுக்கு வந்து, இந்த அபி ப்ளவுஸ் சாரி எல்லாம் செட்டாக இருக்கு பாரு, அழகாக கட்டிக்கிட்டு ஆஃபீஸ் போயிட்டு வா. அபியும் குளித்து தயாராக அந்த புடவை அவளது நிறத்திற்கு அவ்வளவு அழகாக பொருந்தி இருந்தது. புடவையில் தேவதை போல் இருந்தவள் புடவையை மிக நேர்த்தியாக கட்டியிருந்தாள். சிம்பிளான மேக்கப்பில் அபி வெளியில் வர, அக்கா இந்த புடவை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. Thanks Maithili. ஆமாம் அண்ணி, உங்களுக்கு இந்த புடவை செம்மையாக இருக்குது. Thanks Raghavi. பார்த்தீங்களா, என் செலெக்ஷன் எப்போவுமே நல்லா தான் இருக்கும் சொல்லிக்கிட்டே விஷ்ணுவும் வர, ராஜி அந்த பூவை எடுத்துக்கிட்டு வா திலகா சொல்லவும் ராஜி எடுத்து வந்த பூவை அபி தலையில் அழகாய் வைத்து விட்டாள் திலகா. அம்மா எதுக்குமா இவ்வளோ பூ? பரவாயில்ல அபி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நீ புடவை கட்டி பார்க்கவே பழைய மாதிரி இருக்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்குது. சாயந்தரம் வந்ததும் உனக்கு திருஷ்டி சுற்றி போடணும். சரி, டிஃபன் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பு. அம்மா அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லு அபி. மதியம் லஞ்ச் வைக்கிறீங்கல்ல, இனிமே 3 பிளேட் வைங்க, இலை வேண்டாம். ஏன் அபி? இலை கம்ஃபர்டபுளாக இல்லைம்மா, அதனால் பிளேட்டே வைங்க. சரி அபி, இனிமே 3 பிளேட் வைக்கிறேன், பிளேட்டில் ஆஃபீஸே எடுத்து வச்சுக்கோ. தேங்க்ஸ்மா சொல்லிவிட்டு அபி ஆஃபீஸ் கிளம்ப விஷ்ணு அவளை ட்ராப் பண்ணான். அபி படிக்கட்டில் ஏறப்போக புஷ்பாவும் மாலதியும் ஒரே ஆட்டோவில் வந்து இறங்குனாங்க. ஆட்டோவுக்கு பணத்தை கொடுத்துட்டு, ஏ அபி வா மாலதி. அபி, இந்த புடவை உனக்கு செம்மையாக இருக்குது, என்ன ரேட்டு? அது 10,000 ரூபா. 10,000மா? ஆனால் சூப்பராக இருக்குது அபி, அதுவும் கலருக்கு செம்மையாக பொருந்தது. ஆமாம் அபி, உண்மையாகவே இந்த சாரீ உனக்கு சூப்பராக இருக்குது. Thank you. யார் அபி எடுத்து கொடுத்தது? உன் வீட்டுக்காரரா இல்லை உங்கள் அப்பாவா? அபி அமைதியாக இருக்க, அப்போது உன் சேலரியில் நீயே எடுத்துக்கிட்டியா? அபி மீண்டும் அமைதியானால். சொல்லுடி, யார் எடுத்து கொடுத்தது? அது எங்கள் அத்தான். அத்தான்னா அன்னைக்கு வந்தார் இல்லை, அவர் மாமா பையன். ஓ, மாமா பையனா? கொடுத்து வச்சுவ அபி. உன் அப்பா ஒரு பக்கம், உன் புருஷன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் உன் மாமா பையன் கூட உனக்கு செய்கிறாரு. ஏய் வழி விடு, எப்படி சார் வராரு. குட் மார்னிங் சொல்லிவிட்டு மூவரும் ஒதுங்கி கொள்ள அபியின் பதிலை கேட்டு அவளை எரித்து விடுவது போல் பார்த்து கொண்டே தனது கேபினுக்கு போனான் கௌதம்.